திருநெல்வேலியை உலுக்கிய ஒரு ஆணவ படுகொலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆணவ படுகொலை எப்படி நடந்துச்சு, எதன் அடிப்படையில செய்யப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியில போட்டிருக்கோம். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டு பாருங்க. அந்த ஆணவ படுகொலை இப்போ எவ்வளவு ஒரு தாக்கத்தை தமிழகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பெற்றோர் இப்போ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வகையில உங்களை விட நாங்க குறைச்சலா இருக்கோம், நாங்க எல்லா வசதியுமே எங்ககிட்ட இருக்கு, ஜாதிங்கிற ஒரு கட்டமைப்புல எங்களை ஒடுக்கி மாற்று சாதியினர் பெண்ணை வந்து காதலிச்ச ஒரே காரணத்தினால என்னுடைய பிள்ளைய வந்து இந்த அளவுக்கு கொடூரமா வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கான நீதி கிடைக்கல அப்படின்னா நாங்க என்னுடைய மகனுடைய உடலை வந்து நாங்க வாங்க மாட்டோம். மற்றும் இந்த போராட்டம் மிக தீவிரமாக செய்யப்படும், மாநில அளவான போராட்டமாக இதை நிகழ்த்தப்படும் அப்படின்ட்டு நீலம் பண்பாட்டு மையமும் தெரிவிச்சிருக்காங்க மற்றும் அவங்க பெற்றோரும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக தமிழக அரசு என்னதான் பண்ணுங்கிறத அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நமது முதலமைச்சர் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பாக மறைந்த NAVEEN அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீதி வர வேண்டும். மற்றும் இது மாதிரியான ஆணவ படுகொலை தமிழகத்திலே இதுவே கடைசியாக இருக்க வேண்டும்ங்கிறத.